வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இப்போ பார்க்கறது எல்லாருக்குமே தெரிந்த கீரை தான் முடக்கத்தான் கீரை. இந்த முடக்க அறுத்தான் நமது உடலிலே நீட்ட மடக்க முடியாத நிலையில உள்ள இடங்கள்ல அற்புதமாக செயல்பட்டு அந்த இயல்பான இயக்கத்தை உடல் உறுப்புகளுக்கும் எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான தன்மையுடைய அருமையான மூலிகை. இது எளிதில் கிடைக்கக்கூடியது தான். இந்த மூலிகையினுடைய பெருமையை அகத்தியர் குணபாடத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, சூளை பிடிப்பு சொறி சிறங்கு வன்கரப்பான் காலை தொடுவழியும் கண்மரமும் சால கடக்கத்தான் ஓடிவிடும் காசினியை விட்டு முடக்கத்தான் தன்னை மொழி என கூறப்படுகிறது. ஆக இது நல்ல மலமிளக்கியாக செயல்படக்கூடியது, தோலில் ஏற்படுகிற பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, முக்கியமாக மூட்டு வலி மூட்டு பிடிப்பு பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. இதனை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு காய்ச்சி அதுலேருந்து ஒரு 30 மில்லி எடுத்து வடிகட்டி 30 மில்லி எடுத்து காலையிலையும் மாலையும் வாரத்திற்கு ஒரு 2 நாளாவது சாப்பிட்டு வந்தோம்னா சில நாட்களில் இந்த வாயு குற்றத்தால் ஏற்படக்கூடிய வாத நீர் வெளியேறும். கீழ் மூட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது, பாதத்தை தரையிலேயே வைக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறது, மலச்சிக்கல், கடும் மலச்சிக்கல் இருக்கிறது, சளியால் ஏற்படக்கூடிய கஷ்டம், இது எல்லாமே நீங்கும். மூட்டுல வீக்கமாக இருக்கிறவங்க இந்த முடக்கத்தான் இலையை ஆமணுக்கு எண்ணெய் விட்டு வதக்கி மூட்டுகளில் கட்டி வந்தோம்னா வீக்கம் வடியும், மூட்டுகளில் வலி நீங்கும். தலைமுடிக்கு எண்ணெயை தயாரிக்கிறதுல முக்கியமாக இந்த முடக்கத்தான் மூலிகையை சேர்க்கறது ரொம்ப நல்லது. முடி நல்லா வளரும். பேனு பொடுகு இந்த தொல்லையெல்லாம் நீங்கும். பேன் பொடுகு உள்ளவங்க இந்த இலையை நசுக்கி அப்படியே நேரடியாகவே கொஞ்சம் தண்ணி விட்டு நசுக்கி இதை அப்படியே தலையில் அப்பி கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு அதன் பிறகு குளித்தோம்னா பேன் பொடுகு தொல்லை நீங்கும். இந்த முடக்கத்தான் இலையினுடைய சாறு மேலும் பல மூலிகையினுடைய சாறு சேர்ந்து தயாரிக்கக்கூடிய தலைமுடி தைலம் தேவைக்கும், முடக்கத்தான் தனி பொடியாக தேவைக்கும் எனது எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெறலாம். தூய்மையாக நாம் தயாரிக்கக்கூடிய அந்த முடக்கத்தான் பொடியை தோசை, சூப்பு செய்யவும் பயன்படுத்த ஏற்றதாக இருக்கும். தேவைக்கு என்னை அழைக்கலாம். இந்த எளிய அற்புதமான மூலிகையை பயன்படுத்தி பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.